வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு
ஆ
ஆ.
போயிட்டு வரீங்களா?
நட.
போயிட்டு வரேன்.
பேர் சொல்லுங்க.
பிரின்ஸு.
பிரின்ஸு.
இரவாக்கா?
இல்லை, இருமல் மருந்து.
ம்.
காலை நைட்டு ரெண்டு எம்எல்.
காலை இரும்பு காலை நைட்டு
நைட்டும். ம்
ரெண்டு எம்எல்.
ரெண்டு எம்எல்லா?
ஆமாங்க. சளி மருந்து மதியம் மட்டும்.
மதியம் மட்டும் தான். இது எத்தனை எம்எல்?
ரெண்டு புள்ளி அஞ்சு.
ரெண்டு புள்ளி அஞ்சு. அதில் வச்சுக்கிறீங்களா அது பரவாயில்ல.
புரியல.
இந்த
அந்த டிராப்ஸ் அதுல இருக்கா?
ட்ராப்ஸ்லாம் இல்லை, மூடி தான் வரும். இந்த மாதிரி மூடி தான்.
மூடியில போடணுமா?
ஆமாம், மூடி தான். ரெண்டு எம்எல் ஒன்று எம்எல்லாம் மூடி தான்.
ரெண்டு எம்எல், ரெண்டு புள்ளி அஞ்சு எம்எல் மதியம் மட்டும்.
ஆ, ரெண்டு புள்ளி அஞ்சு எம்எல். இது ஜுரம் மருந்து. ஆ, இன்னைக்கு மட்டும் நைட்டில் போட்டுக்கோங்க. நாளையிலேருந்து மதியம் மதியம்.
இது ஜுரமாக்கா?
ஆமாங்க. இது ஜுர மருந்து.
சீட்டு போய் போய் பார்க்கலாங்களா? எத்தனை நாள் போடணும்?
ஆறு மணி நேரத்துக்கு ஒரு முறை. ஜுரம் இருந்தா, ஆ ஜுரம் இருந்தா.
ஆ,
இது பிள்ளை அளப்புல.
ஃபுல்லாக பண்ணணுமா?
ஆமாம்,
ஜுரம் இருந்தா மட்டும் போடணும். சரி, இந்த மூக்கு சொட்டு
ஃபுல்லாக. எத்தனை நாள் சொன்னீங்க?
ஆறு மணி நேரத்துக்கு ஒரு முறை.
ஆறு.
ஜுரம் அடிச்சா மட்டும்.
ஜுரம் இருந்தா போட்டுக்கோங்க. ஆறு மணி நேரத்துக்கு ஒரு முறை.
ம்.
இல்லைன்னா இல்லை. இது மதியம் மட்டும். இன்னைக்கு மட்டும் நைட்டில் போட்டுக்கோங்க. நாளைலேருந்து மதியம் மதியம் போட்டுக்கோங்க. இருமல் மருந்து ரெண்டு வேளை.
காலை இரவு ரெண்டு ரெண்டு எம்எல்.
ரெண்டு எம்எல்.
அந்த மூக்கு சொட்டு மருந்து எப்படி போடுறது?
நாலு வேளை ரெண்டு ரெண்டு சொட்டு போடும்.
நாலு வேளை மூக்கு. அதான் எப்படி இப்படி வச்சு
நான் இதுல ரெண்டு, இதுல ரெண்டு.
இது அண்ணாந்து
மூக்குல அண்ணா அந்த மூக்குல இதுல ரெண்டு, அதுல ரெண்டு வேளை போதுமா?
அண்ணா, இது இது பாருங்க. இதை இதில் இருந்து
தாராளமாக யூஸ் பண்ணலாம். எக்ஸ்பீரி இருந்தால் பார்த்துக்கோங்க. அது வரைக்கும் தாராளமாக தாராளமாக யூஸ்
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கு. ஏய் விடுமா.
கொஞ்சம் சொல்லுங்க.
ஏய்
ஆ, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
ஏய் இந்த போடு. நான் இந்த மாதிரி இருடா. ஏய் இருடா.
Thanks.
ஆ.
இது இங்க ஒரு பொம்மை.
இந்த பொம்மை வாங்கிக்கலாமா?
அதான் பார்த்தேன் ஆன்லைன்ல. இது சவுண்டு கேக்குமா? சவுண்டு கேக்குமா? தான் நல்லா இருக்கும். இது சவுண்டு கேக்குமா அந்த பொம்மை? ஆ எவ்வளவு?
எவ்வளோக்கா?
முந்நூற்றி அறுபது.
நூற்றி
முந்நூற்றி அறுபது.
இந்த பொம்மை
முந்நூற்றி அறுபதா? த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸ்டியா?
ஆமா.
வேணாமாண்ணா, அதிக ரேட்டாக இருக்குது.
ஆ
வேணாமாண்ணா, ரொம்ப ரொம்ப ரேட்டு.
நம்ம ஆன்லைன் எவ்வளோ தெரியுமா? ஆன்லைன்ல நூத்தி அறுபது ரூபாய். இது எல்லா பொம்மை.
சரி வா போகலாம். அம்மா வேணாம்மா,
அது என்ன ரேட் வருது?
சரி பாருங்க.
பிரிச்சிடாதீங்க, ரேட் மட்டும் சொல்லுங்க.
முந்நூற்றி முப்பது.
இது இருக்கு, இது இருக்கு, இது இருக்கு, இது இது எல்லாமே இருக்கு, இதுதான் இல்லை.
அது தனியாக இது இருக்கு சின்னதாக, அதில் வாங்கிக்கிங்க.
எவ்வளோ வருது?
அது குரு ரூபாய் வேணுமாண்ணா?
இதெல்லாம் இடிச்சுக்கிறா.
வேணாம்.
பாருங்க. அது எவ்வளவு வருது அது பொம்மை?
முந்நூற்றி முப்பது ரூபா.
முந்நூற்றி முப்பது.
முப்பது முந்நூறுபா கொடுங்க.
விடுமா.
பாப்பா கையில் கொடுக்காத, பிடிக்காது, தெரியாது. சரிம்மா வருமா.
மாமா செட்டு செட் செயின்.
என்னது மேடம்? பொம்மை பார்க்க தான் வந்தோம், செயின் பார்க்க வரல.
பாப்பாக்கு இந்த கிளிப்பு மட்டும் வாங்கிக்கலாமா தலையில போடுறதுக்கு?
ஆ வேணாம் வேணாம், வா பாப்பா இப்போ பெருசாக போட்டுக்கலாம், ப்ளீஸ் வா. ம்.
ஓகே, போலாம்.